எல்லாருக்குமே வந்து மீண்டும் ஒரு சி- ஒரு சிறு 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 துறை ரீதியான என்னென்ன நடவடிக்கைகள் மற்றும் அஹ், தஞ்சாவூர் மாவட்டத்திலையும் மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் இந்த நல உரிமை மீட்பு துறையோட செயல்பாடுகள் என்னங்கிறத ஒரு சிறியதாக சொல்லிடுறோம். அதுல முதல் நம்ம ஆரம்பிக்கிறது எப்படி சொல்லணும்னா, ஒரு மனை ஒருத்தர் வாங்குறாரு, உங்களுக்கு தெரியும், உங்க எல்லாத்துக்குமே தெரியும். பட் எளிய மக்கள் ஒருத்தங்க சாதாரணமா ஒரு ஸ்கூல் டீச்சரா இருப்பாங்க, இல்ல ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், அதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதுக்கு ஒரு மனை வாங்கணும். அது கரெக்டான ஒரு அங்கீகாரமான மனையை வாங்குறாங்களா, அது எப்படிங்கிறது நம்ம இங்க உட்கார்ந்துருக்க அனைவருக்குமே தெரியும். ஆனா வெளியில இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்களுக்கு வந்து தெரியாது. ஆனா அதுக்கு எப்படி அவங்க செக் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெராங்கிற வெப்சைட் ஒன்று இருக்கு. அதுல போய் எந்த அப்ரூவல், எந்த தமிழ்நாட்டுல இருக்கிற எந்த மாவட்டத்துல, எந்த ஊர்ல, எந்த கிராமத்துல ஒரு லே அவுட் அப்ரூவ் ஆயிருக்கும், அதோட டீட்டெயில், மொத்த டீட்டெயிலும் அந்த ரெரா வெப்சைட்ல இருக்கும். மக்கள் வந்து கண்டிப்பாக அந்த வெப்சைட்ல போய் பார்த்துட்டு நம்ம வாங்க போற மனை வந்து அங்கீகாரம் பெற்ற மனையா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு ஒரு இலகுவா கிடைக்கிற ஒரு வழி. அவங்களுக்கு அவங்களோட போன் எடுத்து அவங்களே அதை சர்ச் பண்ணி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும் அது ஒரு அங்கீகாரமான மனையா இல்லையான்னு. அது அந்த ஆத்தென்டிகேஷனை வச்சே அவங்க வந்து மனை வாங்கலாம். அவ்வளோ ஒரு எளிமையான ஒரு முறை வந்து தற்பொழுது தமிழ்நாட்டுல இருக்கு. மேலும் நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்துல என்னென்ன அடுத்த பணிகள் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தஞ்சாவூர் உள்ளூர் திட்ட குழும பகுதி முன்னாடி வந்து நூத்தி ஐம்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியாவோட இயங்கி கொண்டு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல பண்ணது. ஆனா தற்போது பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினேழுல அது ஐநூறு ஸ்கொயர் கிலோமீட்டராக உயர்த்தி இருக்கோம். அதை விரிவாக்கம் செஞ்சு அந்த விரிவாக்கத்துக்கு ஒரு முழுமை திட்டம் தயார் செய்து அப்ப ரெண்டாயிரத்தி நாற்பதுல மக்கள் தொகை எவ்வளவு இந்த அந்த குறிப்பிட்ட உள்ளூர் திட்ட குழும பகுதிக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ப்ரிடிக்ட் பண்ணி அதை வந்து சரி செஞ்சு அதுக்கு எவ்வளவு வந்து வீட்டு நிலங்கள், அந்த மக்களுக்கான தேவையான வீடுகள் கட்டுவதற்கு எவ்வளவு நிலங்கள் தேவை, அது சார்ந்த எவ்வளவு வணிக வளாகங்கள் தேவைப்படும், அவங்களுக்கு தேவையான ஸ்கூல் காலேஜஸ் எவ்வளவு தேவைப்படும், திரைவிடங்கள் எவ்வளவு தேவைப்படும், மற்றும் உள்கட்டமைப்பு ரோடுகள் வசதிகளுக்கான இடங்கள் எவ்வளவு தேவைப்படும் சொல்லி கூராய்ந்து அதுக்கான திட்டங்கள் தயார் செய்து இப்ப இந்த ஐநூறு ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு பண்ணியிருக்கோம். அதுல மேஜரா என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த விவசாய நிலங்களை வந்து ஒவ்வொரு முக்கியமான விவசாய நிலங்கள் எல்லாம் வந்து இதுல இது மூலமாகவும் பாதுகாக்க பாதுகாக்க வச்சிருக்கோம். ஒரு சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, டிடிசிபி மனையை போடுறாங்க, இதனாலயே விவசாய நிலம் வந்து அழிக்கப்படுகிறது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அப்படி கிடையாது. இந்த உள்ளூர் திட்ட குழுமத்தில் தயாரிக்கப்படும் முழுமை திட்டத்துல வந்து ஒரு சர்வே நம்பரை விவசாய நிலமாக நாங்க வந்து ஜிஓ பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த விவசாய நிலத்தை நீங்க எந்த அபிவிருத்தி செயல்களுக்கும் மேற்கொள்ள எளிதுவாக முடியாது. அது அந்த விவசாய நிலத்தை நீங்க கன்வர்ஷன் வாங்கணும் அப்படின்னாலே அதுக்கான டைம் வந்து குறைஞ்சது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிடும். அது அவ்வளவு பெரிய ப்ராசஸ். அதனால இந்த துறையும் வந்து விவசாயத்தை வந்து ஒவ்வொரு முக்கியமான விவசாய நிலங்களையுமே பாதுகாக்கிற துறை தான் இது. மக்களுக்கு வந்து ஒரு புரிதல் இல்லாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறது. இது வெறும் வந்து பிளாட்டு போட்டு விவசாய நிலத்துல அழிக்கிறது மட்டும் இல்ல, பொட்டென்ஷியல் இடத்த வந்து பாதுகாக்கிற துறையும் இதே தான். இதே மாதிரி பாத்தீங்கன்னா இதே மாதிரி அதை இந்த ஏன் இதை சொல்ல விருப்பப்படுறேன்னா, நான் ஒன்றரை வருஷமா இங்க வேலை பார்க்கும் பொழுது மக்கள் பெட்டிஷன் எடுத்துட்டு வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அப்படின்வாங்க. இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்துல நீங்க எப்படி மனை போடுறீங்க, நீங்க எப்படி இது வந்து அப்ரூவல் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத கேள்விதான் இவங்களுக்குலாம் இருக்கு. ஆனா இதுல இப்படி ஒரு புரிதலும் இருக்கு. இந்த துறையினால செய்யப்படும் ஒவ்வொரு திட்டங்கள்லயுமே விவசாய நிலங்கள் அதிகபட்சமா இருக்கும். வீடுகள் அந்த பிரைமரி ரெசிடென்ஷியல் சொல்ற வீட்டு பகுதியை தவிர அதை விட விவசாய நிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது சதவீதம் இருக்கும் ஓவரால் ஏரியால. அந்த நாற்பது சதவீத ஏரியாவுமே அடுத்து இருபது வருஷம் பாதுகாக்கப்படும். ஒவ்வொரு கண் உங்களுக்கும் தெரியும், ஒவ்வொரு கன்வர்ஷன் வாங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு வேலை. ஏன்னா அதை அப்படிப்பட்ட அப்படி கொண்டாந்து அந்த விவசாய நிலத்தை வந்து துறையினால பாதுகாக்கப்படுகிறதுங்கிறது ஒரு பெரிய உண்மை. அதை வந்து உங்களுக்கு இது இது மூலமா நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இத ஒரு லேண்ட்மார்க் இதா நம்ம துறையில என்ன எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னா உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி பிளாட்ல மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி ஜி பிளஸ் ஒன் வீடு கட்டிக்கிறது, instant approval, self self certification ப்ராசஸ்ன்னு. இதனால எக்கச்சக்கமான பேர் அனு இது பெற்றிருக்காங்க. மேலும் இன்னும் சொல்ல போனீங்கன்னா எங்க கிராமத்துல நானே செல்ஃப் சர்டிபிகேஷன்ல தான் வந்து அப்ரூவல் வாங்கியிருக்கேன். ஒரே இதுல எங்க கிராம நத்தம் என் வீட்டுக்கு செல்ஃப் சர்டிபிகேஷன்ல எனக்கே ஒரு பெரும் மகிழ்ச்சியா இருந்துச்சு அதை பெற்ற உடனே. இது வந்து ஒரு ஒரு வரவேற்கத்தக்க ஒரு முன்னோடியான செயல்களா பாக்குறேன். மேலும் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி மூவாயிரத்தி ஐநூறு பிளாட்டும் ரெண்டாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி வீடு கட்டுறது, இதை வந்து மேலும் மேலும் வந்து இதை விரிவாக்கம் செய்ய இந்த இது வந்து பைலட் ப்ராஜெக்ட் மாதிரி மேலும் மேலும் இது வந்து விரிவாக்கம் செய்யப்படுங்கிறத வந்து நாங்க நம்புறோம். மேபி ஒரு ஐயாயிரம் சதுரடி கட்டடத்துக்கு கொண்டு போற மாதிரியும், ஒரு மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி பிளாட் கொண்டு அந்த மாதிரி இரண்டு பிளாட் பக்கத்துல அந்த மாதிரிக்கான சாத்தியக்கூறுகள் இது மூலமாக எங்களுக்கு வந்து தோணுது. மேபி கமர்ஷியல் கூட நம்ம இது மாதிரி செல்ஃப் சர்டிஃபிகேஷன்ல சின்ன சின்ன கமர்ஷியல் கொடுக்கலாம்னு கூட ஒரு எங்களுக்குள்ள ஒரு ஒரு ஆலோசனைகள் இருந்துட்டு இருக்கு. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியும், பன்னெண்டு மீட்டர் ஹைட்ல இருந்து பதினாலு மீட்டர் ஹைட்டுங்கிறது ஒரு இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தாங்க. இது பல நாள் ஃபேரா போன்ற அவங்களோட என்ன சொல்றதுன்னா பல நாள் கோரிக்கை. நாங்களே வந்து பல கூட்டங்கள் வந்து தலைமைச் செயலகத்துல வந்து நிறைவேற்றிருக்கோம். ஒரு நாள் கூட்டம்லாம் நடந்துச்சு எங்க மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் மத்தியில. அதுல வந்து பல கோரிக்கைகள் வச்சாங்க. அந்த பல கோரிக்கைகளுமே வந்து இங்க ஜிஓ அந்த கவர்மெண்ட் எங்களை கொண்டு வந்திருக்கிறது. மேலும் இந்த பதினாலு மீட்டர் ஹைட்டுங்கிறது ஒரு லாஜிக்கலா நான் சைட்ல போய் பார்க்கும்போது பார்க்குறேன், ஒரு கட்டடம் ஒருத்தர் கட்டிடுறாரு, பன்னெண்டு மீட்டர் ஹைட்ல நாங்க அப்ரூவல் கொடுத்துறோம். சிசின்னு போகும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு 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 அடி வந்து கொத்தனார் வச்சு கட்டும் போது கொஞ்சம் ஏத்தி கட்டிடுறாரு. அவர் ஒரே G plus two G plus three தான் கட்டுறாரு. ஆனா அந்த அளவு வந்து லைட்டா மாறும்போது என்ன ஆகுதுன்னா பன்னெண்டு மீட்டருக்கு மேல பதிமூணு புள்ளி ஒண்ணு, பதிமூணு புள்ளி ரெண்டு, அந்த பதிமூணு புள்ளி நாலுலாம் வந்துருது. அப்ப அந்த இதெல்லாம் நாங்க போய் பார்க்கும்போது என்ன சொல்லிடுறோம், இது வந்து கட்டடம் வந்து நீங்க அப்ரூவலுக்கு மாறாக கட்டியிருக்கீங்கன்னு சொல்லி அவருக்கான அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டே ஒரு இதா ப்ராப்ளமா இருந்துச்சு. ஆனா அந்த பதினாலு மீட்டருன்னு வரும் பொழுது எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த பதிமூணு புள்ளி நாலு, பதிமூணு புள்ளி ஆறு, பதினாலு மீட்டர் யாருமே எக்ஸாக்டா கட்டுறது கிடையாது, பழைய மாதிரி தான் கட்டுறாங்க. ஆனா இந்த சட்ட திருத்தம் பண்ணதுனால மக்கள் பல பேர் வந்து இலகுவாக இதை வந்து அவங்களால சிசி பெற பெற முடியுது. எங்களாலையும் அந்த சிசி தர்றதுக்கு முடியாத சூழ்நிலைகள் வந்து இந்த சட்ட திருத்தத்தினால ஏற்பட்டிருக்கிறதுங்கிறது நான் என்னோட களப்பணியிலிருந்து நான் தெரிவித்துக் கொள்றேன். அப்புறம் மேலும் இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த கட்டட தொடர் கட்டட பகுதிங்கிறது நாகர்கோவில் மாவட்டத்தோடது இது இது பண்ணிட்டாங்க, ஜிஓ பண்ணி வந்திருக்கு தமிழ்நாட்டுல. இப்ப கும்பகோணம் மற்றும் தஞ்சாவூருக்கான தொடர் கட்டுமான பகுதிகளுக்கான சர்வே நம்பர்கள் சர்வே எல்லாம் எடுத்து ஒரு கம்பைலேஷன் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து அடுத்த ஒரு ஓரிரு மா ஓர் ஒரு மாதங்களுக்குள்ளாக மக்கள்கிட்ட வந்து டீட்டெயில்டா உங்களை மாதிரி அமைப்பு சார்ந்த மக்களும் சாதாரண மக்கள் மற்றும் இதர மக்களை வந்து கூப்பிட்டு அவங்களோட குறைநிறைகள், ஏன்னா இது ஓஎன்எஸ் கேட்கும் பொழுதுதான் தெரியும் உங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய தகவல்கள் எங்களால விடப்பட்டிருக்கும். அப்போ அந்த இரண்டையுமே நம்ம சரி செய்து அந்த ஓஎன்எஸ் மூலமாக ஒரு முழுமையான நாளைக்கு வந்து ஒரு இந்த தொடர் கட்டுமான பகுதி கொண்டு வந்தாலுமே நாளைக்கு உங்க எல்லாத்துக்குமே இது ஒரு பயன்பட பயன்பாடா இருக்கணும். தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் அவங்க ஏரியா மட்டும் வந்துருச்சு எங்க ஏரியா வரலங்கிற ஒரு குறைபாடு இல்லாம இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டா ஒரு இது இந்த ஃபேக்டர்ஸ் மூலமாக நாங்க வந்து டெலினேஷன் பண்ணியிருக்கோம், இந்தந்த ஏரியா தான் இது வருது, இது இந்த காரணத்துக்காக இது எடுத்திருக்கோம்னு ஒரு வெளிப்படை தன்மையை வந்து நம்ம மக்கள்கிட்ட வந்து பூத்துறதுக்கு இந்த ஓஎன்எஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும்னு நான் ரொம்ப நம்புறேன். அதை வந்து இந்த ஒரு மாதங்களுக்குள்ள கும்பகோணத்துக்கு முதன்மையாகவும் இரண்டாவதாக தஞ்சாவூருக்கு நடத்துறதுக்கு நாங்க ஆயத்த பணிகள் மேற்கொண்டு இருக்கோம். அதுக்கு உங்களோட ஆதரவையும் நாங்க எதிர்பார்க்கிறோம் விரைவாக. நன்றி.